ஆத்ம உறவுகளுக்கு அன்பு வணக்கம். ஆன்மீகம் அப்படின்னா என்ன? ஆன்மாவை பற்றி அறிந்து கொள்வது. நம்ம ஏன் ஆன்மாவை பற்றி அறிந்து கொள்ளணும், புரிந்து கொள்ளணும், தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு பல கேள்விகள் எல்லார் மத்தியிலும் இருக்குது. கோயிலுக்கு போகிறோம், சாமி கும்பிட்றோம். அது எந்த கோயிலாக இருக்கலாம், முருகர் கோயிலாக இருக்கலாம், சிவன் கோயிலாக இருக்கலாம், வெங்கடேஷ் பெருமாள் கோயிலாக இருக்கலாம். உங்களுக்கு விருப்பப்பட்ட, நமக்கு விருப்பப்பட்ட கோயில்களுக்கு போயிட்டு சாமி கும்பிட்றதுக்காக போகிறோம். எதற்காக நம்ம அந்த ஆலயங்களுக்கு போய் தரிசனம் செய்கிறோம் அப்படின்னா, ஒருமுகப்படுத்தி அங்கே இருக்கக்கூடிய கடவுள்கிட்ட, முருகரோ வெங்கடேஷ் பெருமாளோ சிவனோ எந்த வடிவத்தில் இருக்கக்கூடிய நம்ம வணங்கக்கூடிய தெய்வங்களாக இருக்கக்கூடிய எந்த கோயில்களுக்கு சென்றாலும் நம்ம எதற்காக போகிறோம் அப்படின்னா, நம்ம மனதில் இருக்கக்கூடிய விஷயங்களை ஒருமுகப்படுத்தி கடவுள்கிட்ட அந்த கோயிலில் வேண்டிக்கிறதுக்காக, பிரார்த்தனை செய்வதற்காக நம்ம போகிறோம். இது ஒரு ஆரம்ப நிலை, ஒரு அடிப்படை நிலை. ஆன்மீகம் அப்படிங்கிற பொழுது ஆன்மாவை அறிந்து கொள்வதற்காக நம்ம எந்த அளவுக்கு முயற்சி பண்ணுறோம் அப்படின்னா, அதனுடைய முதல் படிநிலை தான் கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்றது, பிரார்த்தனை பண்ணுறது, பரிகாரங்கள் செய்வது, இதெல்லாம். இதனுடைய தொடர்ச்சியாக ஆன்மீகத்தை வேறொரு கோணத்தில், வேறொரு தேடலில் நாம் பயணம் செய்கின்ற பொழுது நம்மளை சுற்றி ஏதோ ஒரு சக்தி இயக்குது. இந்த பிரபஞ்சத்தையே அதற்கு மேலே ஏதோ ஒரு சக்தி இயங்குது அப்படின்னு நமக்கு எல்லாருக்கும் தெரியும். அது எந்த ரூபத்தில் இயக்குது, யார் இயக்குறாங்க, எந்த கடவுள் இயக்குறார்கள் அப்படிங்கிறது நம்மளுடைய நம்பிக்கையின் அடிப்படையில் கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்றோம். ஆனால் இதற்கு மேலே ஏதோ ஒரு சக்தி இருக்குங்க. எப்படிங்க இது? பஞ்சபூதங்கள் நம்ம சொல்கிறோம், நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம். இந்த நம்பிக்கைக்குரிய விஷயங்கள் இந்த பஞ்சபூதங்களாக இருக்கக்கூடிய இந்த பிரபஞ்ச ஆற்றல், பிரபஞ்ச சக்தி, பிரபஞ்ச பேராற்றல், நம்ம இந்த உலகத்தையே இயக்குகின்ற ஆற்றல் படுத்தப்படுகின்ற ஒவ்வொரு மனிதர்களுக்குள்ளும் பல லட்ச உயிரினங்களுக்குள்ளும் இந்த பிரபஞ்சம் இயங்குதா அப்படின்னா நிச்சயமாக இயங்குகிறது. அதுதான் ஆன்மா, அதுதான் உயிர், அதுதான் காற்று. இப்படி எவ்வளோ வேணாலும் அடுக்கிக்கிட்டே போகலாம். நம்மளுடைய நம்பிக்கை, அந்த நம்பிக்கைக்குரிய பாத்திரமாக இருக்கிறது ஆன்மா. அந்த ஆன்மாவைத்தான் ஆன்மீகம், ஆன்மாவை அறிந்து கொள்வதுதான் ஆன்மீகம். இது ஒரு மதம் சார்ந்த விஷயம் கிடையாது. இது ஒரு இந்து மதம், முஸ்லீம் மதம், கிறிஸ்டியன் மதம், புத்த மதம், இப்படி அந்தந்த மதத்திற்கு சார்ந்தவர்கள் அந்தந்த மத கோட்பாட்டுக்கு அடிப்படையில் அவர்களுக்கு நம்பிக்கைக்குரிய கடவுள்களை, நம்பிக்கைக்குரிய வழிமுறைகளை, வழிபாட்டு முறைகளை வணங்குகிறார்கள், பிரார்த்தனை செய்கிறார்கள். அது அவங்களுடைய நம்பிக்கைக்குரிய விஷயங்கள். ஆனால் இதற்கெல்லாம் மீறி ஒரு விஷயம் ஆன்மீகம் அப்படின்னு பார்க்கின்ற பொழுது ஆன்மாவை உணர்ந்து கொள்வதா, புரிந்து கொள்வதா, தெரிந்து கொள்வதா அப்படின்னு பார்த்தா, எப்போ உணர்ந்து கொள்கின்றோமோ, நம்முடைய ஆன்மாவை எப்பொழுது நாம் உணர்ந்து கொள்கின்றோமோ அப்பொழுது நாம் ஏன் பிறந்தோம், ஏன் இப்போ இருக்கிறோம், ஏன் சாக போகிறோம், என்ன நடந்தது, என்ன நடக்குதுங்கிற பல்வேறு விஷயங்கள் நமக்கு புரிய வரும். நீங்கள் கேட்கலாம், என்ன எப்படிங்க இதெல்லாம் சாத்தியம், எப்படிங்க இதெல்லாம் நமக்கு தெரியும், போன ஜென்மம், இந்த ஜென்மம், அடுத்த ஜென்மம் என்ன நடக்குது, ஏன் கர்மானா என்ன, ஏன் இவ்வளோ கஷ்டம் வருது, நம்ம எவ்வளோ விஷயங்கள் செய்கிறோம், உழைக்கிறோம், கடுமையாக உழைக்கிறோம், ஆனால் நமக்கு அதுக்குண்டான பலன் கிடைக்கல. சில பேர் கடுமையாக உழைக்க மாட்டாங்க, சிம்பிளாக சாதாரணமாக ஏதோ ஒரு சின்ன வேலை செய்திருப்பார்கள், ஆனால் பலன் ரொம்ப பெருசாக கிடைச்சிருக்கும். ஆனால் சில பேர் பார்த்தீங்கன்னாக்கா கடுமையாக நேரத்தை செலவு பண்ணி உயிர் கொடுத்து வேலை செஞ்சீங்கன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதுபோல் உயிர் கொடுத்து வேலை செஞ்சு கடுமையாக உழைத்திருப்பார்கள், ஆனால் அவர்களுக்கு சுத்தமாகவே பலன் கிடைக்காது. சில பேருக்கு சொற்பமாக குறைவாக பலன் கிடைக்கும். அப்போ யோசிப்பாங்க, என்னங்க அவங்க நம்ம தெரிந்த நண்பர் அந்த அளவுக்குலாம் பெருசாக பெரிய உழைப்பாளி கிடையாதுங்க, அவருக்கெல்லாம் எப்படிங்க இதெல்லாம் நடக்குது, நான்லாம் ரொம்ப இரவு பகல் பாராமல் 24 மணி நேரம் கடுமையாக உழைக்கிறேன், எவ்வளோ வேர்வை சிந்தி உழைத்து எவ்வளவோ பாடுபடுறேங்க, கஷ்டப்படுறேங்க, ஆனால் நமக்கு அதற்குண்டான பலனே கிடைக்கலங்க அப்படின்னு நம்ம புலம்புவது உண்டு. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நீங்கள் எல்லாருக்கும் தெரியும், நான் எவ்வளோ உழைத்திருக்கிறேன், எவ்வளோ கடுமையாக போராடுற வாழ்க்கையில் நான் இதை சாதிக்கணும், அதை சாதிக்கணும், இதை செய்யணும்னு நினைக்கிறேன், ஆனால் எதுவுமே நடக்கலை, எல்லாமே தோல்வியில் தான் முடியுது அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் இல்லையா? அந்த ஒவ்வொரு மைனஸும் இழப்புகளும் எதனால் நடக்கிறது அப்படின்னு பார்க்கும்போது அதற்கு இந்த பிரபஞ்சத்தில் ஒரு கணக்கு இருக்கிறது. அந்த கணக்குப்படி தான் அனைத்துமே நடக்கிறது. அந்த கர்ம விதிப்படி சரியை, கிரியை, கர்மயோகம், யோகம், ஞானம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த படிநிலைகளில் நம்ம பயணம் பண்ணுகின்ற பொழுது, அதை உணர்கின்ற பொழுது, அதை தெரிந்து கொண்டு உணர்கின்ற பொழுது இதற்கெல்லாம் இப்போ சொன்ன அனைத்திற்கும் ஒரு விடை கிடைக்கும். இந்த பிரபஞ்ச ஆற்றல் நம்ம ஏதோ ஒரு விஷயத்தை சக்தியை இயக்குது. அது எப்படி இருக்கும், எந்த உருவத்தில் இருக்கும், யார் மூலியமாக நமக்கு அது கற்பிக்கப்படும். ஆன்மீக குருமார்கள் நிறைய பேர் நம்ம உலக அளவில் பல இடங்களில் இருக்கிறாங்க. அது சொற்பமான குருமார்கள் தான் உண்மையான குருமார்களாக இருப்பார்கள். ஆன்மீகம் என்று நான் ஏற்கனவே முதல்ல சொல்லிட்டேன். ஆன்மீகம் என்பது ஒரு மதத்தை சார்ந்த ஒரு வார்த்தை அல்ல. ஆன்மீகம் என்பது ஆன்மாவை பற்றி அறிந்து கொள்வது, உணர்ந்து கொள்வது தான் ஆன்மீகம். ஆன்மா, நம்ம ஆன்மானா உசிறு, உயிர், அதுதான். அப்போது அந்த ஆன்மாக்குள்ள, அந்த ஆன்மீகத்துக்குள்ளே நம்ம பயணம் பண்ணுகின்ற பொழுது இந்த பிரபஞ்ச ஆற்றல் எப்படி நம்மை வழிநடத்துகிறது, நம்ம எண்ண ஓட்டங்கள், நம்முடைய நம்பிக்கைகள், எப்படி அது செயலாக்கத்தில் நடைமுறையில் வருது அப்படின்ற பொழுது, நீங்கள் தொடர்ந்து பயிற்சி எடுக்கின்ற பொழுது மூச்சு பயிற்சியோ, நீங்கள் யாராவது குருமார்கள் கிட்ட போயிட்டு பயிற்சி எடுத்திருப்பீங்க, அந்த பயிற்சிகள் தீவிரமாக நீங்கள் செய்கின்ற போது அதற்குண்டான ரிசல்ட் கிடைக்கும், அதற்குண்டான பலன் கிடைக்கும். அப்போ தான் உங்களுக்கு அது புரிய வரும். உணர்கின்ற பட்சத்தில் தான் அது உங்களுக்கான தெளிவான விடை கிடைக்கும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த வீடியோ மூலியமாக பார்த்துட்டு இருக்கிற ஆன்மீக உறவுகள் அன்பர்கள் வந்து இல்லைங்க, இது நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியலைங்க, எனக்கு அப்படியெல்லாம் ஒன்றும் நடக்கலையே, எனக்கு அப்படியெல்லாம் ஒன்றும் புரியலைங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் நீங்கள் ஆன்மீக பயணத்தில் நீங்கள் சாதாரணமாக நீங்கள் ஒரு கோயிலுக்கு போய் கடவுள்கிட்ட நம்ம என்ன வேண்டுவோம்? நமக்கு வீட்டுக்கு வேண்டியது, நான் படிச்சிருக்கிறேன், நல்ல வேலை கிடைக்கணும், கடன் பிரச்சனைகள் தீரணும், இந்த பிரச்சனை தீரணும், ஒரு வீடு வாங்கணும், கார் வாங்கணும், இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் பற்றி வேண்டுவோம். குறை நிறைகள் இருந்தால் கடவுள்கிட்ட வச்சு பிரார்த்தனை பண்ணிட்டு வரோம். சில பேர் அமைதிக்காகவே கோயிலுக்கு போகிறவங்களாம் இருக்கிறாங்க. எந்த பிரார்த்தனையுமே இருக்காது. நான் கோயிலுக்கு போனாலே எனக்கு அமைதி கிடைக்குதுங்க, மன நிறைவாக இருக்கிறது. சாமி கிட்ட போய் அங்கே வந்து இப்போ வேண்டிக்கிட்டு ஒரு 5 நிமிஷம் அங்கே 10 நிமிஷம் அந்த கோயிலில் உட்கார்ந்துட்டு வந்தாலே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுன்ற அன்பர்கள்லாம் நம்ம பார்த்துருக்குறோம். ஆனால் பெரும்பாலான அன்பர்கள் வந்து கோயிலுக்கு போயிட்டு சாமி கிட்ட தன்னுடைய வேண்டுதல்களை முன்வைக்கிறாங்க, எனக்கு இது வேணும் அது வேணும் அப்படின்னு. ஆனால் அந்த வேண்டுதல்கள் ஆன்மீக ரீதியாக, ஆன்மாவை உணர்ந்து கொள்கின்ற ரீதியாக, இதற்கு மேலே ஏதோ ஒரு சக்தி, ஏதோ ஒரு பிரபஞ்சம், ஏதோ ஒரு இயற்கை இயக்குகிறது, அதுதான் ஆன்மீகம், அதுதான் கடவுள், அதுதான் இறைவன். அவரவர்களுக்கு நம்பிக்கைக்குரிய விஷயங்களாக செயல்படுகின்ற பொழுது அந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய ஆற்றல் நம்மை வழிநடத்துகிறது, வழிநடத்தி செல்கிறது. அப்போ இந்த ஆன்மீக பயணத்தில் நம்ம மேற்கொள்கின்ற போது மீண்டும் உங்களுக்கு குழப்பம் வேணாம். ஆன்மீகம்னா அது ஒரு மதம் சார்ந்த வார்த்தை அல்ல. ஆன்மாவை பற்றி அறிந்து கொள்வது தான், உணர்ந்து கொள்வது தான் ஆன்மீகம். அப்படி நம்ம ஆன்மீகத்துக்குள்ள அந்த ஆத்மாவை உணர்ந்து கொள்ளக்கூடிய பயிற்சியில் போகின்ற பொழுது நமக்கு பல்வேறு மிராக்கல்கள், பல்வேறு மாற்றங்கள் வாழ்வில் நடக்கும். இது எப்போ நடக்கும் அப்படின்னா, எடுத்த உடனே நம்ம ஆன்மீக பயணத்தில், ஆன்மாவை அறிந்து கொள்ளக்கூடிய பயணத்தில் போன உடனே எனக்கு ஆரம்பத்திலே எல்லாமே கிடைத்து விடுமா, எல்லாத்தையுமே தெரிந்து கொள்ள விட முடியுமா, அறிந்து கொள்ள முடியுமா, புரிந்து கொள்ள முடியுமானா நிச்சயமாக ஆரம்பத்திலேயே முடியாது. அதற்கு பல்வேறு வழி நிலைகள் இருக்கிறது. அதற்கு பல்வேறு வழிகாட்டி குருமார்கள், சரியான வழிகாட்டி குருமார்களுடைய வழிகாட்டுதலோட நீங்கள் பயிற்சியை மேற்கொண்டீங்கன்னா அந்த ஆன்மாவை பற்றி நீங்கள் அறிந்து கொள்வதற்கும் உணர்ந்து கொள்வதற்கும் பல வாய்ப்புகள் கிடைக்கும். சில பேருக்கு பூர்வ ஜென்ம புண்ணியம் இருக்கும். நம்முடைய அப்பா, தாத்தா, பாட்டன், அதற்கு மேலே இருக்கக்கூடிய அவர்களுடைய வழியில் வரக்கூடிய அவருடைய அனுகிரகம் இருக்கக்கூடிய, அவருடைய பிளெஸிங் இருக்கக்கூடியவர்களுக்கு ஆரம்பத்தில் எந்த கோயில்களுமே போக தேவையில்லை, எந்த குருமார்கிட்ட பயிற்சி பண்ண தேவையில்லை. அவர்களுக்கே அந்த ஞான அறிவு, ஞானம் என்கிறது தானாகவே வரும். தன்னைத்தானே உணர்ந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் அவர்களுக்கு இயற்கை இயற்கையாகவே அவர்களுக்கு வழங்கியிருக்கும். ஏன்னா அவர்கள் ஏற்கனவே வந்த ரூட் வந்து ரொம்ப தெளிவாக இருக்கும். கடந்து வந்த பாதை, அப்பா தாத்தா பாட்டன் பூட்டன் சொல்கிறோம் இல்லைங்களா, அவர்கள் வந்த வழியில் இப்போ இருக்கக்கூடிய நபர்களுக்கு அவர் ரூட்டு கிளியராக இருக்கிறதுனால இவர்களுக்கு எந்த விதமான குருமார்களோ தேவை கிடையாது. அவர்களே இயற்கை நேரடியாகவே அவர்களுக்கு உணர்த்தக்கூடிய வாய்ப்புகளை அங்கே கொடுக்கும். ஆனால் அந்த கர்ம வினைகளை மாட்டி சிக்கி, அந்த கர்ம வினைகள், அது நல்ல கர்மாவும் இருக்குது, கெட்ட கர்மாவும் இருக்குது, அதில் பல்வேறு விஷயங்கள் இருக்கிறது. அதில் சிக்கி தவித்து மாட்டிக்கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு தான் பயிற்சி முறைகள் தேவை. அவர்களுக்கு தான் குருமார்கள் அவருடைய வழிகாட்டுதல்கள் தேவை. அப்படி நீங்கள் போகின்ற உங்களுடைய வழிகாட்டி குருமார்களாக இருக்கிறவர்கள் உங்களுக்கு சொல்லப்படக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் தேர்ந்தெடுக்கக்கூடிய குருமார்கள் சொல்லக்கூடிய அந்த விஷயம் உங்களுக்கு எப்போது உண்மை சரிதான் அப்படின்னு நீங்கள் உணர்கிறீர்களோ அப்போ தான் நீங்கள் அவரை வந்து நீங்கள் குருவாக ஏற்றுக்கொள்வீர்கள். அது தவறாக இருக்கலாம், சரியாக இருக்கலாம். உங்களுக்கு இயற்கை இந்த பிரபஞ்சம் எப்போ ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும், அறிந்து கொள்ள வேண்டும், உணர்ந்து கொள்ள வேண்டும்னு ஒரு பிரபஞ்சம் உங்களுக்கு ஒரு பாயிண்ட் வச்சுருக்கோம். அந்த பாயிண்ட்டை நோக்கி நீங்கள் நகர்கின்ற போது மட்டும்தான் உங்களுக்கு அந்த வழிகாட்டி குரு வந்து சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயம் உங்களுக்கு உண்மையாகவே புரிய வரும். அதற்கு முன்பாக குரு என்ன சொல்கிறாரு அப்படின்னு உங்களுக்கு பெரிய குழப்பம் இருக்கும். ஆனால் அந்த குரு சொல்வதை தொடர்ந்து ஃபாலோ பண்ணணும், முயற்சி பண்ணணும், பயிற்சி எடுக்கணும். அது மாற்று கருத்துக்கு இடமில்லை. ஆனால் அவர்கள் சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயம் உங்களுக்கு எப்போது அறிந்து கொள்ளக்கூடிய அந்த பக்குவம், அந்த ஞானம் வரும் அப்படின்னா பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆகின்ற பொழுது, பிரபஞ்சத்தோட எப்போ கனெக்ட் ஆகும் அப்படின்றது தான். அதுதான் பயிற்சி எடுக்க வேண்டும். மூச்சு பயிற்சி, பல தியான பயிற்சி முறைகள் எல்லாம் இருக்கிறது. அந்த பயிற்சிகள் எடுக்கின்ற போது உங்களுக்கு சில மிராக்கள் எல்லாம், அபரிவிதமான மிராக்கள் எல்லாம் அந்த பிரபஞ்சத்திடமிருந்து கிடைக்கும். நான் முதல்ல சொன்ன மாதிரி ஆரம்பத்தில் நான் நிறைய வந்து முயற்சி பண்ணுறேங்க, நிறைய கஷ்டப்பட்டு வேலை செய்கிறேங்க, உழைக்கிறேங்க, கடுமையாக உழைக்கிறேங்க, அதற்குண்டான பலன் கடுகளவு நடக்கவே இல்லைங்க. சில பேருக்கு வந்து நான் உழைப்பு வந்து கடுமையாக இருக்கும், பெருசாக இருக்கும், ஆனால் என்னுடைய பலன் ரொம்ப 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 சொற்பமாக குறைவாக இருக்குதுன்னு நம்ம புலம்பிருப்போம். அதை முதலே நான் சொன்னேன் இல்லைங்களா, அதுதான் அந்த கர்ம வினைப்படி நடக்கும். ஆனால் இந்த யோகத்தில் இந்த ஞான பாதையில் வருகின்ற போது, இந்த பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆகின்ற பொழுது அந்த கர்ம வினைகள் வந்து நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறையக்கூடிய, அதாவது முழுமையாக கர்மாவை கழித்து விட முடியாது, முடித்து விட முடியாது, அதிலிருந்து மீள முடியும். இந்த பிரபஞ்சம் எப்படி இயங்குகிறது அப்படின்னா, நம்மளுடைய செய்கின்ற ஒவ்வொரு செயலுக்கும் நல்வினை தீவினை இருக்கிறது. அந்த நல்வினைகள் நம்ம நிறைய செய்கின்ற போது நமக்கு பல நன்மைகள் ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். தீவினைகள் செய்கின்ற போது அது கர்மாவாக மாறி அதற்குண்டான பலன்களை அனுபவித்தே ஆக வேண்டும். பலன்னா நல்ல பலன் கிடையாது, அதற்குண்டான தண்டனைன்னு சொல்லுவோம் இல்லைங்களா. கர்மானா என்ன, நல்ல கர்மா கெட்ட கர்மான்னு சொல்கிறோம் இல்லைங்களா. அதுபோல் நல்ல விஷயம் செஞ்சால் நன்மை நடக்கும், தீய விஷயம் செஞ்சால் தீயது தான் நடக்கும், தப்பு தான் நடக்கும். அந்த வகையில் நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலுக்கும் ஒரு பின் விளைவுகள் இருக்கிறதுன்னு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அந்த வகையில் இந்த பிரபஞ்சம் நம்ம ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு சனமும் ஒவ்வொரு கணமும் நம்மளை கண்காணித்து கொண்டு இருக்கிறது. நம்ம ஏதோ போகிறோம் வரோம், நம்ம நிறைய விஷயங்கள் செய்கிறோம், இதெல்லாம் பெரிய விஷயம் இல்லைங்க, நான் பெரிய ஆளுங்க, நான் சின்ன ஆளுங்கன்னு நிறைய விஷயம் நம்ம பண்ணுறோம். ஆனால் ஒவ்வொரு நொடியும் கணமும் சனமும் நம்மளை கண்காணித்து கொண்டிருக்கக்கூடிய இந்த பிரபஞ்சத்தில் அதனுடைய கணக்குகள் ஒவ்வொன்றாக கூட்டிக்கிட்டே போகும். அதனுடைய கணக்குகள் தான் கர்மால ஆட் ஆகிட்டே இருக்கும். இப்போ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கர்மானா என்னன்னு தெரியாத குழப்பத்திலே வந்து நம்ம பயிற்சி எடுக்கிறோம், போகிறோம் வரோம். ஆனால் குருமார்கள் வழிகாட்டிகள் இருந்தாங்கன்னா கர்மா பற்றி சொல்லியிருப்பாங்க. நம்ம பிரபஞ்சத்துக்கிட்ட எதை கேட்டாலும் நம்ம ஒருமுகப்படுத்தி ஒருநிலைப்படுத்தி மனதை கட்டுப்படுத்தி இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட அது கோயில் மூலமாக இருக்கலாம், இல்லை வீட்டிலே உட்கார்ந்து தியான முயற்சிகள் தியான பயிற்சிகள் மூலியமாக கூட நீங்கள் ஒருநிலைப்படுத்தி உங்கள் மனதை கட்டுப்படுத்தி உட்கார்ந்துகின்ற பொழுது நீங்கள் கேட்கின்ற ஒவ்வொரு விஷயமும் இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்க தயாராக இருக்கிறது. ஆனால் அதை பெற நாம் தயாராக இருக்கிறோமா? பிரபஞ்சத்துக்கிட்ட நம்ம கேட்கின்றோம், அதை பெறக்கூடிய தகுதியை நாம் வளர்த்து கொண்டு இருக்கிறோமா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். நிறைய கேட்குறங்க, எதுவுமே கிடைக்கலங்க அப்படின்னு மனவிரக்தி ஆகிடக்கூடாது. கேட்கின்ற அந்த பக்குவம் இருக்கிறது, கேட்கின்ற அந்த தகுதியை வளர்த்து கொண்டும் நம்மக்கிட்ட அந்த பெறக்கூடிய தகுதி நமக்கு இருக்கின்ற பொழுது இறைவன் தூக்கி கொடுப்பாங்க, அள்ளி கொடுப்பாங்க. அந்த அள்ளி கொடுக்கின்ற தூக்கி கொடுக்கின்ற அந்த ஒரு பொக்கிஷத்தை, அந்த ஆற்றலை பெறக்கூடிய வல்லமை, பெறக்கூடிய அந்த தகுதியை நாம் பெற்றிருக்க வேண்டும். அதற்குத்தான் இந்த தியான பயிற்சிகள், இறைவனை ஒருநிலைப்படுத்தி ஒருமுகப்படுத்தி பயிற்சி செய்கிறது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம சொல்லுவோம். குறிப்பாக காலையில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா காலையில் மேக்சிமம் 3:45 5:30 மணி வரைக்கும் நீங்கள் தியானத்தை மேற்கொள்ளலாம். ஆனால் 3:45 யாரும் பெருசாக எழுந்திருக்க முடியாது. 3:18 விடியற்காலை 3:18 அப்படிங்கிறது மிக மிக அபரிமிதமான பிரபஞ்ச ஆற்றல் இறங்கி இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய நேரம் அது. ஆனால் அதெல்லாம் பெரிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், முனிவர்கள், ரிஷிகள் எல்லாம் பயிற்சி செய்யக்கூடிய கால நேரம் அது. நம்மளால் அது அந்த பயிற்சியெல்லாம் செய்ய முடியுமா அப்படின்னா அது மிகப்பெரிய கடினம். ஆனால் ஒரு 5 மணிக்கு, ஒரு 5 மணிங்கிறது ஒரு எந்திரிக்கலாம். பெரும்பாலும் 5ங்கிறது கூட பல பேருக்கு கஷ்டம். ஆனால் எந்திரிக்கலாம் 5 மணிங்கிறது. இன்னும் 5ங்கிறது அப்படின்னு 4, 4:45, 4:30, 4 அப்படின்னு வருகின்ற போது உங்களுடைய ஒவ்வொரு பிரபஞ்ச ஆற்றல் சக்தியும் உங்களுக்கு தொடர்ந்து அதிகரித்து கொண்டே இருக்கும். இப்படி நீங்கள் நம்ப மாட்டீங்க, நான் வந்து தினமும் கடந்த ஒரு 4 ஆண்டுகளாக 3:18க்கு நான் காலை விடியற்காலை 3 மணிக்கு அலாரம் வைப்பேன். இது நீ உங்கள் வாழ்க்கையில், நீங்கள் இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்கள் வாழ்க்கையில் யாருக்காவது நான் சொல்கிறது நடந்திருக்குதா அப்படின்னு பாருங்கள். அப்படி நடந்திருந்தால் கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய அனுபவங்களை பதிவு பண்ணுங்கள். நான் ஆரம்ப காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா 5 மணிக்கு என்னுடைய வழிகாட்டி குருமார்கள் 2 பேர் இருக்கிறாங்க. அவங்க சொன்னதன் அடிப்படையில் ஒரு காலையில் ஒரு 5 மணிக்கு எந்திரித்து தியானத்தில் உட்காருவேன். அவர் சொன்ன மாதிரி பயிற்சி செய்வேன். ஒரு 5 நிமிடம் 10 நிமிஷங்கிறது பெரிய விஷயம், உட்காரவே முடியாது. கால் மடக்கி உட்காருதுங்கிறது அவ்வளோ பெரிய கஷ்டமாக இருக்கும். அது தொடர்ந்து ஒரு 2 மாதம் 3 மாதம் செய்கின்ற போது அது 5 நிமிடங்கிறது 10 நிமிடம் 15 நிமிடம் ஆச்சு, அரை மணி நேரமாக ஆச்சு. 5 மணி அப்படிங்கிறது வந்து 4:45 மாற்றினேன், அதை 4:30 மாற்றினேன், அப்புறம் 4 மணியாக மாற்றினேன், அப்புறம் 3:30 மாற்றினேன். அதன் பிறகு 3:18 அப்படிங்கிற நேரத்தை நான் நிர்ணயித்து கொண்டேன், முடிவு செய்து கொண்டேன். அதன் பிறகு 3 மணிக்கு அலாரம் ஃபோனில் வந்து அலாரம் வைப்பேன். இது எல்லாமே எடுத்த உடனே ஆரம்ப நிலையில் நடக்கலை. கிட்டத்தட்ட பல ஆண்டுகள் பயிற்சி, பல ஆண்டுகள் வைராகியம், பல ஆண்டுகள் அர்ப்பணிப்பு, பல ஆண்டுகள் நம்மளுடைய மனதை ஒருமுகப்படுத்தி இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நம்ம ஆற்றலை பெற வேண்டும் அப்படிங்கிற மிகப்பெரிய வைராகியம், ஒரு பெரிய இலக்குன்னு வச்சுக்கலாம். அந்த அர்ப்பணிப்பு, சரணாகதிங்கிறாங்க இல்லைங்களா, அந்த சரணாகதி. அப்படி நான் பயிற்சி பல ஆண்டுகள் எடுத்ததின் விளைவாகத்தான் எனக்கு நல்ல பயன் கிடைத்தது. ஆனால் இப்போது விடியற்காலை 3:18, அதாவது 3 மணி 20 நிமிடத்திற்கு நான் தியானத்தில் உட்காருவேன். அப்போ 3 மணி 20 நிமிடத்துக்கு தியானத்தில் உட்காரணும்னா அதற்கு முன்பாக ஒரு 15 நிமிடம் 10 நிமிடத்துக்கு முன்பு நான் எழுந்திருத்திருக்க வேண்டும். சில காலை கடன்கள் முடித்து விட்டு நம்ம தியானத்தில் அமர வேண்டும். சில பேர் குளிக்கலாம், குளிக்காம கூட போகலாம், அது பிரச்சனை கிடையாது. 3 மணிக்கு நான் அலாரம் வைப்பேன் என்னுடைய மொபைலை. இது நம்ப மாட்டீங்க, யாராவது நான் சொல்கிற அனுபவம் உங்களுக்கு நடந்திருக்குதான்னு உங்களுடைய கமெண்ட்டில் சொல்லுங்கள், கமெண்ட் செக்ஷனில். 3 மணிக்கு என் ஃபோனில் வந்து செல்ஃபோனில் அலாரம் வைப்போம். அதற்கு முன்பாக நான் 5 மணிக்கெல்லாம் எந்திரிச்சேன், 4:30 மணிக்கு எந்திரிச்சேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா. அப்போ வந்து அலாரம் வைப்பேன். அலாரம் வந்து 5 மணிக்கு வைக்கிறேன் அப்படின்னாக்கா 5 மணிக்கு அலாரம் அடிக்குது, நம்ம கையை ஆட்டோமேட்டிக்காக போய் அந்த ஃபோனை ஆஃப் பண்ணிடுவேன். அப்புறம் பார்த்தா 5:30 மணி ஆகிட்டு இருக்கும். இப்படி பல நேரங்கள் தவறி தவறி போய் தான் தியானம் பண்ணியிருக்கிறேன். அது பல ஒரு ஆண்டுகள் 2 ஆண்டுகள் அப்படி நடந்துகிட்டே இருந்தது. அதன் பிறகு அலாரம் வைப்போம், அலாரம் அடிக்கும், எந்திரிப்போம், பண்ணுவேன். ஆனால் இப்பொழுது தற்போதெல்லாம் என்ன நடக்குது அப்படின்னா, நான் அலாரம் 3 மணிக்கு வைக்கிறேன் அப்படின்னா, 3 மணி அலாரம் ஏன் ஃபோனில் வைக்கிறேன் அப்படின்னா, நமக்கு ஆல்ரெடி நம்ம மைண்டில் வந்து நம்ம என்ன ஓட்டத்தில் இந்த பிரபஞ்ச சக்தி வந்து நமக்குள்ள ஒரு இயங்குகின்ற அந்த ஆற்றலை வந்து நம்ம பெற்ற பிறகு நமக்குள்ள ஒரு மிகப்பெரிய ஒரு கடிகாரம் இயங்கி கொண்டிருக்கும், மிகப்பெரிய ஒரு சக்தி நிலை இயங்குறதுனால நம்ம எண்ணங்களை ஃபிக்ஸ் பண்ணிடுவோம். எப்படி நம்ம அலாரம் ஃபோனில் வந்து அலாரம் செட் பண்ணுறோம், 3 மணிக்கு எந்திரிக்கணும் அப்படின்னா 3 மணிக்கு அலாரம் நான் செட் பண்ணிடுறேன், தூங்குறேன். தூங்கும்போது 3 மணிக்கு அலாரம் அடிக்கணும். இப்போ 3 மணிக்கு அலாரம் அடிக்கணும் அப்படின்னா நீங்கள் நம்ப மாட்டீங்க, 2:55க்கே ஒரு 5 நிமிடம் முன்பாகவே நான் எழுந்திரிச்சிருவேன். அலாரம் அடித்து எழுந்திருக்க மாட்டேன். 3 மணிக்கு அலாரம் அடிக்குது அப்படின்னா 2:55க்கு எந்திரிச்சு அலாரமை நான் ஆஃப் பண்ணுவேன் அப்படிங்கிற ஒரு நிலை வந்து இப்போ இருக்குது. ஆரம்ப காலகட்டத்தில் அலாரம் அடித்தாலும் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம மீண்டும் ஒரு 5 நிமிஷம் படுக்கலான்னு படுத்தா தூங்கிட்டு இருப்போம்.
அதன் பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக அலாரம் அடிக்கும், எந்திரிச்சிருப்போம். இப்படி பயிற்சிகள் பெற்று பெற்று வந்து வருகின்ற போது, தீவிரமான பயிற்சியில் ஈடுபடுகின்ற பொழுது, இப்போல்லாம் வந்து அலாரம் வந்து 3 மணிக்கு வைக்கிறோம், செட் பண்ணி வைக்கிறோன்னா அலாரம் அடிப்பதற்கு முன்பாகவே ஒரு 5 நிமிடம் 10 நிமிடத்திற்கு முன்பாக நமக்கு வந்து விழிப்பு வந்துடும். உள்ள வந்து ஆட்டோமேட்டிக்காக நம்ம உடல் தூங்கிட்டு இருக்கிற மாதிரியே இருக்கும், ஆனால் விழிப்பு நிலையில் இருந்துகிட்டே இருக்கும். அந்த 3 மணிங்கிற அலாரம் நம்ம ஆல்ரெடி செட் பண்ணிட்டோம்னா 2:55க்கே நம்மளை எழுப்பிவிடக்கூடிய ஆற்றல், இந்த வல்லமை இந்த இயற்கைக்கு இந்த பிரபஞ்சத்துக்கும் இருக்குது. அந்த இயற்கையில் இருக்கக்கூடிய அந்த ஆற்றலையும் மாபெரும் சக்தி நிலையை பெற வேண்டும் அப்படின்னா பல்வேறு பயிற்சி முறைகள், தியான முறைகள் இருக்கிறது. அந்த பயிற்சிகளை எல்லாம் நம்ம மேற்கொண்டோம் அப்படின்னா பிரபஞ்சத்திடம் நாம் கேட்கின்ற அத்தனை பொக்கிஷங்களும் நமக்கு அபரிமிதமாக நமக்கு கிடைக்கும். நம்முடைய எண்ண ஓட்டங்களை கட்டுப்படுத்தி இறைவனை சரணாகதியோட நம்ம பிரார்த்தனை பண்ணும்போது, பயிற்சி செய்கின்ற போது அனைத்துமே நமக்கு கிடைக்கக்கூடிய ஆற்றல் இந்த பிரபஞ்சம் நமக்கு கொடுத்துருக்குது. அந்த பிரபஞ்சத்திலிருந்து கேட்டு பெறக்கூடிய தகுதியை நாம் வளர்த்து கொண்டிருக்கிறோமா அப்படிங்கிறதா மிகப்பெரிய கேள்வி. நீங்களும் பயிற்சி பண்ணுங்க, முயற்சி பண்ணுங்க. பிரபஞ்சத்திடம் நீங்கள் கேட்டு உங்களுடைய குறைகளையும் பிரச்சனைகளையும் தீர்த்து கொள்ளக்கூடிய மிக மருந்து வந்து இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட இருக்குது. அதுதான் முதல்ல சொன்ன ஆன்மீகம் அப்படிங்கிறது ஆன்மாவை அறிந்து கொள்வது, உணர்ந்து கொள்வது. அறிந்து கொள்வதை விட உணர்ந்து கொள்வது. அறிந்துனா ஒருத்தர் சொல்கிறோம், கேட்குறோம், அறிந்து கொள்கிறோம். உணர்ந்து கொள்வது நம்மளாகவே தேடி போய் என்னன்னு உணர்ந்து கொள்வது. இப்போ ஒருத்தர் உணர்வு, ஒரு டேஸ்ட் உணர்வுனா ஒருத்தர் சாப்பிட்டுட்டு வந்து ஒரு தோசை சாப்பிட்டு இல்லை ஏதோ ஒரு உணவுப் பொருளை சாப்பிட்டு பயங்கர டேஸ்ட்டாக இருக்குதுன்னா அவருக்கு தான் அந்த டேஸ்ட்டு தெரியும், நமக்கு தெரியும். ஏன்னா அவர் தான் சாப்பிட்டுருக்கிறாரு, அவருக்கு தான் அந்த உணவுடைய டேஸ்ட் வந்து தெரியும். அதே போல் அந்த உணவை நம்ம சாப்பிட்டா அந்த டேஸ்ட் எவ்வளவு இருக்குது, எவ்வளோ அருமையாக இருக்குது நம்மளால் உணர்ந்த முடியும். அதுபோல் உணர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு நிலையை அடையணும். அந்த பிரபஞ்சத்திடம் கேட்டு பெறக்கூடிய ஆற்றலை நாம் வளர்த்து கொண்டு இறைவனிடம், பிரபஞ்சத்திடம், இந்த ஆன்மாவிடம் நம்ம என்னென்ன கேட்கிறோமோ அதெல்லாம் கொடுக்க அது தயாராக இருக்கிறது. பெற நாம் தகுதியானவர்களாக இருக்கிறோமா அப்படிங்கிறதா மிகப்பெரிய உண்மையாகவும் முக்கியமான தகவலாகவும் இருக்கிறது. ஆன்மீகம் என்பது ஒரு மதம் சார்ந்த வார்த்தை கிடையாது. ஆன்மாவை உணர்ந்து கொள்வதுதான் ஆன்மீகம். தொடர்ந்து உங்களுடைய ஆன்மீக பயணத்தை, அதாவது ஆன்மாவை உணர்ந்து கொள்ளக்கூடிய பயணத்தை மேற்கொள்ளுங்கள். பிரபஞ்சத்திடமிருந்து நீங்கள் கேட்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உங்களுக்கு கிடைக்குமாறு செய்யக்கூடிய ஆற்றலை உங்களிடம் நீங்கள் பெருக்கிக் கொள்ளுங்கள். அதற்குண்டான தியான முறைகளை பயிற்சியை மேற்கொண்டு ஒருமுகப்படுத்தி இறைவன்கிட்ட, இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்கின்ற அனைத்தும் கிடைக்கிற வகையில் உங்களுடைய தகுதியை வளர்த்து கொண்டீர்களானால் பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்க தயாராக இருக்கிறது. நீங்கள் பெற தயாராக இருக்கிறீர்களா என்று சிந்தித்து பாருங்கள். மீண்டும் அடுத்த ஒரு காணொளியில் சந்திப்போம். நன்றி.